ஸோ இப்போ வந்து அன்பாலயம் சேரிட்டி ப்ராஜெக்ட் பற்றி நம்ம வீரா வந்து பேச போறாரு.
வீரா வீரா
வீரா வீரா.
வீரா.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். தீபாவளி முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இப்போ வந்து தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள்னு சொல்கிறீங்களே, நீங்கள் பார்க்குறீங்க. முறுக்கு தீர்ற வரைக்கும் தீபாவளி தான். முறுக்கு, அதிரசம், மைசூர் பாக்கு, இது மூணு தீர்ற வரைக்கும் தீபாவளி தான். தீர்ந்துருச்சுன்னா இன்னொரு பேட்ச் பண்ணிக்கங்க, தீபாவளி கண்டினியூ ஆகும். என்னோடய பேர் வீரராஜேந்திரன், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நான் அப்பப்போ வந்து உங்கள் காசெல்லாம் பிடுங்குவேன், அட்லீஸ்ட்டு உங்கள் காசை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஒன்றும் பயப்பட வேணாம். இது வந்து ஒரு நல்ல காசுக்கு நம்ம பண்ணுறோம், ரொம்ப வருஷங்களாக பண்ணிகிட்ருக்கோம். இது பேர் அன்பாலயம் ப்ராஜெக்ட். உங்கள் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது வந்து ஒரு ஆர்டிஸ்டிக் சில்ட்ரனுக்கு ஒரு ஆர்ஃபனேஜ், சீர்காழி பக்கத்தில் இருக்குது. இவங்க வந்து ரொம்ப எளிமையான, ரொம்ப கீழ்நிலையில் இருந்தாங்க. ஒரு நல்ல இடம் இல்லை, ஒரு நல்ல பில்டிங் கிடையாது. அந்த நிலமையிலேருந்து இப்போ வந்து ஒரு நல்ல சுச்சுவேஷனில் இருக்காங்க. பார்ட்லி because of நம்மளோட ஹெல்ப், உங்களோட help. Tamil Sangam of Central Indiana, மத்திய இந்தியானா தமிழ்ச்சங்கத்தோட நன்கொடையால் இப்போ ஒரு நல்ல நிலைமையில் இருக்காங்க. அடுத்த ஸ்லைடு போடுங்க. இந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கலாம். நீங்கள் சீருடை அணிஞ்சிருக்காங்க, யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்லைடு போங்க தணிகை. ஸோ இவங்களுக்கு வந்து எந்த குறையும் வைக்காமல் அந்த ஸ்டாஃப், திருமதி மீராபாய் அம்மையார், அவங்க தான் வந்து இந்த அன்பாலயத்தை ஆரம்பித்தது. இன்ஃபேக்ட் அவங்க வந்து அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் காசை வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபவுண்டேஷன், அதாவது தமிழ்நாடு அறக்கட்டளைன்னு ஒரு அமைப்பு இருக்குது ஃபிலடெல்ஃபியாவில், பெரிய அமைப்பு. அவங்க மூலமாக தான் இந்த உதவிகள்லாம் செய்ய ஆரம்பித்தோம். இப்போ வந்து நம்ம வந்து அவங்களுக்கு டைரெக்டாக கொடுக்க முடியாது, because of foreign exchange regulation அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் ஒரு முறையாக தான் கொடுக்கணும். இங்கே இருக்கிற நான் ப்ராஃபிட், ரெக்கக்னைஸ்டு நான் ப்ராஃபிட் வழியாக அங்கே இருக்கிற non profit which is Tamil Nadu foundation Chennai chapter, அது வழியாக கொடுக்குறோம். அப்படி தான் கொடுக்க ஆரம்பித்தோம். கொடுக்க ஆரம்பித்து நம்ம ஆக்சுவலாக ஒரு பெரிய பில்டிங்காக கட்டி கொடுத்துருக்கோம். 25 லட்சம் ரூபா, 25 லட்சம் ரூபா பொறுமானமுள்ள ஒரு பில்டிங் அவங்களுக்கு வந்து மெயின் பில்டிங் வந்து தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் கட்டி கொடுத்தாங்க. ஹாஸ்டலுங்கிற தனி ஃபெசிலிட்டி வேணும், ஏன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் இருக்கிறதால செப்பரேட் ஃபெசிலிட்டிஸ் வேணும் அப்படின்னு அவங்க ஒரு கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ஒரு வெரி இம்பார்ட்டண்ட் கான்ட்ரிபியூஷன் பண்ணி அந்த ஹாஸ்டல் கட்டி கொடுத்துருக்கோம். அடுத்த ஸ்லைட். இதெல்லாம் அவங்களுடைய தீபாவளி கொண்டாட்டங்கள். தீபாவளியாக இருக்கட்டும், கிறிஸ்மஸாக இருக்கட்டும், வேறு எந்த பண்டிகையாக இருந்தாலும் எந்த குறையும் வைக்காமல் அந்த ஸ்டாஃப், அந்த நடத்துகிறவங்க எல்லாரும் வந்து ரொம்ப நல்லபடியாக அந்த குழந்தைங்களை கவனிச்சிக்கிறாங்க. 365 டேஸ் அவங்கள அங்கேயே இருந்து என்ன விதமான தேவை இருந்தாலும், மெடிக்கல் இது உதவி வேணும்னாலும் வேறு எந்த உதவி இருந்தாலும் அவங்க தான் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஃபேமிலிஸ் கிடையாது, அவங்கள வந்து எங்கேயும் அனுப்ப முடியாது. ஸோ அவங்களே தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அந்த ஒரு அரிய கடமை. அதாவது இந்த மாதிரி ஒரு செய்கிறதெல்லாம் வந்து நம்ம போய் பார்த்தோம்னா நமக்கு ஒரு மாதிரி ஒரு மனசுலேயே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அந்த பிள்ளைகள், சில பிள்ளைகள் வந்து ஆர்டிஸ்டிக் ஸ்பெக்ட்ரமில் ஒரு எண்டில் இருக்கும், அதாவது ரொம்ப எதுவுமே பண்ண தெரியாமல் இருக்கும். இன்னொரு குழந்தைகள் வந்து ஆல்மோஸ்ட் நார்மலாக இருக்கும். அவங்க டிராயிங் வரையும், அவங்க வந்து கற்றுக்க முடியும், இங்கிலீஷ் கற்றுப்பாங்க, நம்பர்ஸ் கற்றுப்பாங்க, டிராயிங் கற்றுப்பாங்க. அதெல்லாம் நம்மக்கிட்ட பண்ணி காமிக்கும். அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு நல்ல ஃபெசிலிட்டிக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறது நம்ம எல்லாருக்குமே ஒரு மனநிறைவு தர்ற ஒரு விஷயம். இதை வந்து பல வருடங்களாக தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் வந்து சொல்லணும், மத்திய இந்தியானா தமிழ்ச்சங்கம் அப்படின்னு பேரோடு இருக்கிற ஒரே இந்த பில்டிங்கில் இருக்கிற ஒரே பேர் நம்ம பேர் தான். அடுத்த ஸ்லைட். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பில்டிங்லேயும் பேர் கிடையாது. நம்ம பேர் இருக்கிறது தான் அந்த பில்டிங்கில், நம்ம பேர் இருக்கிறது தான் நம்ம பேர், மற்ற யாரோட பேரும் கிடையாது. தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் கூட சின்னதாக எழுதியிருக்காங்க. இது வந்து 2015 நம்ம இனாகுரேட் பண்ணோம். அந்த ஃபோட்டோ கூட ஒன்று ஃபோட்டோ இருக்குது. அந்த ஆக்சுவலாக ஒரு கல்வெட்டு இதோ பாருங்கள். இது வந்து ஒய்ஜி மகேந்திரன் நிற்கிறார் பாருங்கள் நடுவில், அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் பெனிஃபேக்டர். அப்புறம் நான் அந்த காலத்தில் எப்படி இருக்கேன் பாருங்கள், முடியெல்லாம் கருப்பாக இருக்குது. அது நான் தான் உண்மையிலே. அதாவது ஒய்ஜி மகேந்திரன் கால் பண்ணார். பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ வரீங்க சார் அப்படிலாம் சொல்லிவிட்டு அவர் அரேஞ்ச் பண்ணி, அவர் இன்னும் சில இம்பார்ட்டண்ட் டோனர்ஸ் எல்லோரும் சேர்ந்து அவர் வந்து ஒரு அங்கே வந்திருக்கிற ஒரு எல்டர்லி கப்புளில் தான் வந்து ரிப்பன் கட் பண்ண சொன்னார். ரொம்ப லாங் டேர்ம் சப்போர்ட்டர் அவரும், ஒய்ஜியும் வந்து ரொம்ப லாங் டேர்ம் சப்போர்ட்டர் இந்த அன்பாலயத்துக்கு. இந்த குழந்தைகள் மேலே ஒரு தனிப்பட்ட ஒரு அட்டாச்மெண்ட் அவருக்கும் சரி. இந்த சோமலே சோமசுந்தரம் அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. அவர் வந்து தமிழ்நாடு ஃபவுண்டேஷனில் ஒரு முக்கியமானவர். அவர் வழியாக தான் நமக்கு இதெல்லாம் தெரிய வந்தது. இன்றைக்கும் அவர் தமிழ்நாடு ஃபவுண்டேஷன்லேருந்து எந்த பதவியிலும் கிடையாது. அவர் போய் ரொம்ப நாளாகுது. இன்றைக்கி போனாலும் சீர்காழிக்கு போய் அந்த பிள்ளைங்களோட இருந்து அந்த வீடியோ அனுப்புனார். இப்போ கூட தீபாவளி முடிஞ்ச அப்புறம் எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சார். அதில் குழந்தைங்களுக்கு இந்த சக்கரை பொங்கல், அந்த அதிரசம் அதை ஊட்டி விடுறாங்க சில அந்த அங்கே வேலை பார்க்குறவங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்களால பண்ணுறதுக்கு முதல்ல கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து இதெல்லாம் காசு வராது. 2 எம்ப்ளாயி 3 எம்ப்ளாயி பண்ணுறதுக்கு காசு கொடுக்குறதே பெரிய கஷ்டம், பெரிய விஷயம் கவர்மெண்ட். அங்கே 20 பேர் வேலை பார்க்குறாங்க. சமையல் செய்கிறவங்கலேருந்து இப்போ அசிஸ்டன்ஸு, குழந்தைங்களை பார்த்துக்கிறவங்க, மனோநல மருத்துவர்கள், அவங்களுக்கு வந்து ஹேண்டிகேப்டு ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டு, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கொடுக்கறது தான் அவங்கள சப்போர்ட். ஸோ அடுத்த ஸ்லைட். ஸோ நம்மளால் பண்ண முடிஞ்சது நம்ம பண்ணணும். அதாவது எவ்ரி இயர் நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு ஃபண்ட்ரைசர் சாதாரணமாக இந்த மாதிரி ஈகை திருவிழா அப்படின்னு பண்ணி நிதி திரட்டுறோம். அதே மாதிரி இந்த CNO financial marathon, half marathon ஒன்று இருக்குது. லாஸ்ட் சாட்டர்டே தான் முடிஞ்சுது. அதுக்கு வந்து நம்ம வாலண்டியர்ஸ் வந்து பிரபு, அவர் EC committee member, அவர் வாங்க பிரபு, சண்முகம், ஆமாம். ஸோ இவங்கெல்லாம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இது ஒரு ஓட்டம் இல்லாமல் ஓட்டமும் நிதி திரட்டுறதும் சேர்ந்து சரி நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும். ஓகேங்களா? ஸோ பிரபு வந்து பெரிய ஓட்ட வீரர், ஓகே, ஓடுற வீரர், ஓகே, ஒரு பயங்கரமாக ஓடுறவர், வேகமாக ஓடுறவர். நாங்கள்லாம் கொஞ்சம் மெதுவாக ஓடுறவங்க. இருந்தாலும் நாங்களும் ஃபினிஷ் லைனுக்கு வந்துட்டோம். அதுதான் முக்கியம். அதாவது மெதுவாக ஓடுறது வேறு விஷயம், ஃபினிஷ் லைனுக்கு வரோம், நம்மளால் முடிஞ்சதை பண்ணுறோம். ஓகேங்களா? கடந்த சில வருடங்களாக ஒரு 7,000 8,000 டாலராவது நம்மளால் திரட்ட முடியுது ஜஸ்ட்டு இதுலேயே. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள்லாம் கொடுக்குறதெல்லாம் சேர்த்து இதை வந்து என்ன பண்ணுறோங்கன்னா வைப்பு நிதின்னு வச்சுருக்காங்க, ட்ரஸ்ட் ஃபண்டு. அந்த ட்ரஸ்ட் ஃபண்டில் போட்டுட்டு அதிலேருந்து வர்ற அந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ், அதுவும் வந்து சும்மா எல்லோரும் ஹேண்டில்லாம் பண்ண முடியாது. நேராக அரிசி வாங்குறாங்கன்னா அந்த அரிசி மளிகை கடைக்கு கொடுக்குறாங்க, நேராக காய்கறி கடைக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து ஃப்ராட் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. அதுவும் தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் சென்னை சாப்டர் நீங்கள் போனீங்கன்னாவே தெரியும், அவங்களே பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. யார் அவங்க கூட அன்பாலயத்து கூடவே அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். நம்ம பிரபு, சண்முகம் இவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நல்ல ஒரு அப்ளாஸ் கொடுங்க. ஸோ அடுத்த வருஷம் இன்னும் நிறைய பேர் ஓடணும். அதில் 5K இருக்குது, ஹாஃப் மேரத்தான் இருக்குது, ஃபுல் மேரத்தான் இருக்குது. அதெல்லாம் நீங்களும் ஓடணும். ஒரு உடற்பயிற்சிக்கு, ஒரு ஹெல்த்துக்கு, நம்ம எல்லாரும் ஒரு நல்ல காரியம் பண்ணுறதுக்கு எல்லாம் சேர்ந்து நம்ம இதை பண்ணணும். நம்ம வந்து தமிழ் சங்கத்தில் ஒரு நம்மளே ஒரு தனியாக ரன்லாம் பண்ண போகிறோம் இல்லைங்களா? ஒரு 5K சொல்லுங்கள்.
என்னங்க?
ஒரு 5K பண்ண போகிறோம்னு சொல்லுங்கள்.
5 அதை நான் கமிட் பண்ண முடியாது, பட் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம்.
ஆமாம், நம்ம வந்து ஒரு 5K Tamil சங்கத்துக்கு ஒரு 5K ஒரு அரேஞ்ச் பண்ணி நம்ம எல்லாரும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதே மாதிரி விளையாட்டு போட்டிகள் கூட வைக்கலாம்.
எல்லாம் வராங்களான்னு கேளுங்க.
எல்லாம் நீங்கள்லாம் வரணும், ஓகேங்களா? நல்லா நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா சாப்பிடும்போது உங்களுக்கு கில்ட்டியாக இருக்க மாட்டீங்க. இவ்வளோ பிரியாணி சாப்பிட்றனே அப்படின்னு நீங்கள் இப்போல்லாம் கில்ட்டியாக இருக்கீங்க இல்லையா? நீங்கள்லாம் இப்போ நீங்கள் எல்லாம் ரொம்ப நிறையா சாப்பிட்றோம் அப்படின்னு கில்ட்டியாக இருக்கீங்க. அந்த கில்ட்டெல்லாம் போகணுன்னா நீங்கள் நல்லா ஓடிட்டு வந்து சாப்பிட்டீங்கன்னா கில்ட்டியாக இருக்க மாட்டீங்க. ஓகே, எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். ஸோ அதுக்கு இன்னும் அடுத்த ஸ்லைடு. ஸோ இதில் ஜோக் என்னன்னு பாருங்கள். நம்ம சொக்கலிங்கம் நம்ம மெம்பர், அவர் வந்து ஃப்ரண்ட்டில் நின்றுட்டுருக்காரு. நான் ஓடி முடித்த உடனே அவர் வந்து மெடல் கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா அவர் சிஎன்ஓ ஃபைனான்ஷியலில் வேலை பார்க்குறாரு, ஒரு முக்கியமான வேலையில் இருக்கார் அவர். ஸோ நான் வந்து சர்ப்ரைஸ்ட். ஸோ வந்துட்டு ஜோக்ஸ் பரவாயில்ல ஜோக்ஸ் thank you அப்படின்றேன். அவர் இல்லை வீரா வாங்க நான் மாலை போடுறேன் அப்படின்னு ஒரு வாலண்டியர் அந்த இதை மெடலை உங்களுக்கு போடுறேன் அப்படி ஒரு வாலண்டியர் கூட நீங்கள் ஃபோட்டோ எடுங்க வீடியோ எடுங்க அப்படின்லாம் சொல்லி ஃபோட்டோ எடுத்தார். ரொம்ப காமெடியாக இருந்தது. Thank you. போதுங்க please. But it was a big surprise. ஏன்னா கை கால்லாம் வலிக்கும். ஏன்னா அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு என்கரேஜ்மெண்ட் வர்றது நல்லது இல்லையா? ஸோ நல்லா நடந்தது. அப்புறம் இவரை பிரபுவை பார்க்க முடியல அன்றைக்கி, ஏன்னா அவருக்கு ரொம்ப அவசரமாக போக முடியுது. ஏன்னா அவர் முன்னாடியே வந்துட்டார். ஸோ அவர் முன்னாடியே வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு போயிட்டார். ஸோ நீங்களும் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து முயற்சி பண்ணி இந்த சிஎன்ஓ ஃபைனான்ஷியல் 5Kக்கு ஓடுங்க, ஹாஃப் மேரத்தான். நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க இங்கே பாருங்கள், எல்லாருமே இளைஞர்கள் தான். எல்லாருமே என்னை விட வயசு சின்னவங்க மாதிரி தான் இருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே ஓடலாம்.
ஸோ பண்ணுங்கள். அதே மாதிரி டொனேஷன் நம்மளால் முடிஞ்சதை பண்ணலாம். It's not like பெரிய செலவுன்னு சொல்ல முடியாது. ஒரு $25, ஒரு $50 அது மாதிரி சொல்லிட்டு கொடுத்தோன்னா, நம்ம எல்லாருமே கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், it will come to a sizable amount. Okay, சிறு துளி பெருவெள்ளம், அது மாதிரி தான். ஸோ உங்களால் பண்ண முடியும். நம்ம இதை கண்டினியூஸாக பண்ணணும். ஏன்னா நம்மளோட உதவி அவங்களுக்கு தேவை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த செலவுகளெல்லாம் சமாளிக்க முடியாது. இந்த மாதிரிலாம் டொனேஷன் வரலன்னா அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஸோ அதுதான் நிஜம். அதாங்க, இவ்வளோதான். So you know the Venmo அங்கே ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக ஒரு போஸ்டர் வச்சுருக்காங்க. அதில் வென்மோ உங்களுக்கு இது இருக்குது, லிங்க் இருக்குது. பண்ணிவிட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். மற்றபடி சான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks EC and board. Thank you very much. எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். Thanks.